Praise the Lord. வேத வசனத்துக்கு திரும்புங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். வேத வசனம் பரிசுத்த பாதைகளை நமக்கு காட்டுகிறதாம். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, உமது சத்தியத்தினால் அவர்களை பரிசுத்தமாக்கும். உமது வசனமே சத்தியம். உம்முடைய சத்தியத்தினால் அவர்களை பரிசுத்தமாக்கும். அவருடைய வசனம்தான் சத்தியம் என்று சொல்லி யோவான் பதினேழு பதினேழுல பார்க்க முடிகிறது. நம்முடைய ஆண்டவர் தமது உபதேசத்தினால், அவருடைய வார்த்தையினால் சீடர்களை சுத்தமானவர்களாக அவர்களுக்கு அறிவித்தார். நீங்கள் யோவான் பதினைந்து மூன்றை வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ள முடியும். அவருடைய வார்த்தைகளை கேட்ட சீடர்கள் சுத்தமானார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அந்த அறிவிப்பை கொடுப்பதை காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வார்த்தை ஏழு முறை புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பாயிருக்கிறதாம். வெள்ளியை போன்றது. ஒரு வெள்ளியை எப்படி புடமிட்டு அதை சுத்தமான வெள்ளிகளாய் மாற்றுகின்றார்களோ அதே மாதிரி தேவ வார்த்தை வெள்ளியை விட பரிசுத்தம் உள்ளது, சுத்தமானது. அது ஏழு முறை ஏழு முறை அது புடமிடப்பட்ட ஒரு வெள்ளியை போன்றது என்று சொல்லி அவ்வளவு சுத்தமானது என்பதை அந்த வார்த்தையை குறித்து கற்றுக் கொடுக்கிறார். அது காட்டுத்தேன், நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துகிற காட்டுத்தேன், நம்முடைய வாழ்க்கையை உண்மையாய் சுத்தமாய் பரிசுத்தப்படுத்துகிற பாதைகளை காட்டுகிற ஒரு காட்டுத்தேன் என்று சொல்லி நம்ம அருமையான வார்த்தை மூலமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த வார்த்தை எப்படி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறதா அதை குறித்து வேதம் சொல்கிறது. பிலிப்பியர்ல நீதியினாலும் உண்மையினாலும் கற்பினாலும் அன்பு நற்கிருத்தினாலும் புண்ணியத்தினாலும் புகழினாலும் ஆகியவற்றிற்கு தோள் கொடுக்கிறதாயிருக்கிறது. இந்த வார்த்தைகள், இந்த உண்மை, இந்த நீதி, கசப் கற்பு, அன்பு, நற்கீர்த்தி, புண்ணியம், புகழ் இவைகளுக்கு இந்த வேத வார்த்தைகள் தோள் கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. ஒருவேளை பிழைகள், குற்றங்கள், துணிகர பாவங்கள் ஆகியவற்றுக்கு திருவசனம் மாற்று மருந்து. அல்லேலூயா. இந்த அருமையான பாவங்களுக்கு, பிழைகளுக்கு, குற்றங்களுக்கு, துணிகரமான செயல்களுக்கு, பாவங்களுக்கு இந்த திருவசனம் மாற்று மருந்தாய் இருக்கிறது. சங்கீதம் பத்தொன்பது ஏழிலிருந்து பதிமூன்று வரை பார்க்கின்றோம். ஆகவே பரிசுத்த வேதம் பரிசுத்தமான மக்களை உருவாக்குகிறதா. பரிசுத்த வேதம் பரிசுத்தமான மக்களை உருவாக்குகிறதா இருக்கிறது. பாவத்தை உணர்த்தி ராஜாக்களோடு ராஜாக்கள் தங்கள் ஆடைகளை கிழிக்க வைத்து மனம் கசந்து அழ வைத்து வைக்கின்றதாக இந்த பரிசுத்த வேதம் காணப்படுகிறது. இந்த வார்த்தைகள் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஊடுருவும் பொழுது அவர் யாராயிருந்தாலும் சரி, அவருடைய பாவங்களை உணர்வடைய செய்து, அந்த ராஜாவினுடைய ஆடைகளை கிழிக்க வைத்து மனம் கசந்து ஒப்பு கொடுக்கத்தக்கதாக அது வல்லமை நிறைந்த பரிசுத்த வார்த்தைகள். அது ஏழு முறை புடமிடப்பட்ட வெள்ளியை போன்ற வார்த்தையாய் காணப்படுகிறது. வேத வசனம் தகவல் தருவதல்ல. நிறைய பேர் நினைக்கிறோம் அந்த வேத வார்த்தைகள் வசனங்கள் அநேக தகவல்களை தருகிறது, அநேக காரியங்களை தருகிறது நினைக்கின்றோம். அப்படி அல்ல. அவருடைய முதல் நோக்கம் நம்மை திருத்தம் செய்வதே இந்த பரிசுத்த வேதத்தினுடைய முதல் நோக்கம், முதல் குறிக்கோள். நாம் ஒவ்வொருவரையும் திருத்தம் செய்ய வேண்டும், ஒவ்வொருவரையும் பரிசுத்த பாதைக்குள் நேராக அழைத்து வர வேண்டும் என்பதுதான் இந்த பரிசுத்த வேதத்தினுடைய முதல் குறிக்கோளாய் காணப்படுகிறது. இந்த வேத வசனத்தின்படி நடப்பே நடப்பவர்கள் ஒருவேளை அறிவற்றவராக இருந்தாலும் ஒரு நாளும் வழி தவற மாட்டார்கள். இந்த வேத வசனத்தின்படி கீழ்ப்படுகிறவர்கள் ஒருவேளை அறிவாற்றல் இல்லாதவர்களாய் இருந்தாலும் ஒரு நாளும் வழி தவற மாட்டார்கள், தடுமாற மாட்டார்கள். அவருடைய பாதைகள் பரிசுத்த பாதைகளாய் இருக்கும். அந்த பாதைக்கு நேராய், அந்த சத்தியத்திற்கு நேராய், அந்த காட்டு தேனுக்கு நேராய் வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்கள் அனைவரையும் ஆண்டவருடைய சத்தியமும் அவருடைய கிருபையும் அவருடைய சமாதானமும் ஆளுகை செய்வதாக. ஆமேன், ஆமேன்.